Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அரச்சுவெச்ச நெத்திலி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக வந்துடும். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு nethili meen எடுத்திருக்கேங்க. முதல்ல இதோட தலையெல்லாம் கிள்ளிடலாம். நல்லா நாலஞ்சு தடவை கழுவி எடுத்துடலாம். இதில் மண், அழுக்கு, தூசியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துடலாம். இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுடலாம். இது நல்லா கலந்து வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு இருக்கட்டும். இது நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். முதல்ல ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி ஊற வச்சிடலாங்க. அது நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் வர மல்லி சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு சீரகம் சேர்த்திக்கலாம். மூணு வர மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். அது வரைக்கும் வணக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ மூணு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா மசியட்டும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கூட தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்து அரைச்சிடலாம். அவ்வளோதான். இது நல்லா மைய அரைச்சிடலாம். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இனி குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். இப்போ தாளிக்கிற கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, வர மிளகா, தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறட்டும். அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துடலாம். ஊற வச்சுருந்தோம்ல புளி, அதை நல்லா கரைச்சிட்டு சேர்த்துடலாங்க.
குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. கல் உப்பு சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆச்சுங்க. குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஊற்றின புளி கரைச்சலோட பச்சை வாசமும் போயிருச்சு. இப்போ மீனை சேர்த்துடலாம். மீன் எல்லாத்தையும் சேர்த்தியாச்சுங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்துடலாங்க மீனெல்லாம் வெந்துருச்சான்னு. மீனெல்லாம் சூப்பராக வெந்துருச்சுங்க. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம அரைச்சி வச்ச nethili meen குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.